வணக்கம், நான் மதன் கார்க்கி. நண்பர் ஆரி அவர்களுடைய மாறுவோம் மாற்றுவோம்ன்ற அமைப்பும் என்னுடைய கார்க்கி ஆராய்ச்சி நிறுவனம்ன்ற அமைப்பும் இணைஞ்சு மொழி தொடர்பான தகவல்களை வந்து நிறைய பேருக்கு எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக இணைஞ்சு வேலை பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து இன்று ஒரு சொல் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய சொற்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தமிழ் சொல்லையோ இல்லை பழைய இலக்கிய சொல்லையோ இல்லை புதுசாக உருவாக்கப்பட்ட சொல்லையோ எல்லாரும் வந்து ஆங்கிலத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிற சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லையோ கொண்டு வந்து எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும், அதை எல்லாரும் பயன்படுத்துகிற விதத்தில் அந்த சொற்களை வந்து அறிமுகப்படுத்தணுன்ற ஒரு திட்டத்தை தொடங்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த திட்டத்தை வந்து இன்னும் நிறைய பேருக்கு எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக மாறுவோம் மாற்றுவோம் அமைப்பும் எங்களோட இணையறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியை வந்து ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுக்கறதுக்காக, கற்றுக் கொடுக்கறதுக்காக நிறைய ஒரு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம். நிறைய உலகமெல்லாம் இருந்து தமிழ் மொழியை படிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து தொழில்நுட்பத்தோடையும் ரொம்ப அவங்களுடைய உருவாக்கல் திறன் அது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு எப்படி வந்து ஒரு மொழியை சொல்லிக் கொடுக்கலாம், அவங்க மொழியை வந்து எப்படி வந்து ஒரு மகிழ்ச்சியோட கற்றுக்கலாம். ஆனால் பள்ளிகள்லாம் வந்து ஒரு மதிப்பெண்காகன்னு கற்றுக்கிறத தாண்டி ஒரு மொழியை எப்படி வந்து நம்ம ஒரு சுவைக்கலாம், அதை எப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், எப்படி வந்து அதை நம்ம உள்வாங்கிக்கலாம்ன்ற மாதிரி நிறைய வகுப்புகள் தொடங்கியிருக்கோம். இது எல்லாத்தையும் மாறுவோம் மாற்றுவோம் அமைப்பும் கார்க்கி ஆராய்ச்சி நிறுவனமும் இணைஞ்சு இனிமேல் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க போகுது. இது குறித்த தகவல்களை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பகிர்ந்துக்க போகிறோம். நன்றி.